என்ன சௌந்தர்யா ஃபேன்ஸ் அவர்களே, அடிக்கிறதுக்கு தயாரா இருப்பீங்களே தீபக் அண்ணாவோட ஒய்ஃபை? ஏன்னா அவங்க எல்லாரையும் கலாய்ச்சாங்க, ஆனா உங்களை கலாய்ச்சது மட்டும் உங்களால தாங்கிக்க முடியாதுன்னு நல்லா தெரியும். அதுவும் உங்க மேடத்தோடைய ரியாக்ஷன் எல்லாத்தையுமே வேர்டான ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டாங்களா? வியர்டான ரியாக்ஷன் அப்படின்னா என்னடா அப்படின்னு சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா, என்னடா வியர்டுக்கு வந்து உனக்கு அர்த்தம் தெரியாதா அப்படின்னு கேட்குறீங்களா? வியர்டுக்கு அர்த்தம் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு எங்களுக்கு என்ன இல்லை, என்ன இல்லை மக்களை, நமக்கு என்ன இல்லை, அது இல்லைங்க. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு எங்களுக்கு யாரும் சொல்லி கொடுக்குற அளவுக்கு எங்களுக்கு இல்லை. ஸோ இந்த வியர்டான ரியாக்ஷன் என்னடான்னு தேடி பார்க்கும்போது நார்மலா இல்லாத எந்த விஷயம் வியர்டாமா, நார்மலா இல்லாத எந்த விஷயமும் வியர்டாமா, விசித்திரமான, இவ ஒரு விசித்திரமான ரியாக்ஷன் கொடுக்குறாளே அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா வந்து சொல்லிவிட்டாங்க. இந்த தேவையில்லாத ரியாக்ஷன் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, அது அவங்களும் வந்து உள்ள சொல்லியிருக்காங்க. சிரிச்சபடியே உள்ள இருக்கவங்க சமாளிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் ஆனால் அந்த வன்மம் அவங்க மைண்டுக்குள்ள இருக்கும், வச்சு செய்யாம விட மாட்டாங்க. நீங்க பார்த்துட்டே இருங்க, இன்னைக்கு பூரா நைட்டு தூக்கமே இருக்காது, எல்லாரும் எந்திரிச்சு நின்று வியர் ரியாக்ஷன் பத்தி தான் பேச போறாங்க. இது தெரியக்கூடாதுன்றதுக்காக முத்துவை பத்தி இவங்க ஒரு கலாய் கலாய்ச்சாங்க. என்ன சொன்னாங்கன்னா, ஒரு விஷயத்த கேட்கும் போது அதை ஏன்டா இப்படி சுத்தி வர்ற, ஏன்டா இப்படி வந்து இப்படி பதில் சொல்ற, முத்து வந்து எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவார்னா அப்படின்ற மாதிரி ஒரு ரியாக்ஷனு அதெல்லாம் வந்து எடுத்து போடுவாங்க. பத்தியா முத்துவை கலாய்ச்சிட்டாங்க அப்படி இப்படின்னு. போயா அருணை செம்மாட்டி அடிச்சுட்டு முத்துவை கலாய்ச்சாங்க, சௌந்தர்யா கலாய்ச்சாங்க, நடுவுல ரயான ஒரு கலாய் கலாய்ச்சாங்க பாருங்க, டிக்கியை வச்சு ஒரு கலாய் கலாய்ச்சாங்க. இவ்வளவு நாளா நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம் ரயான, என்னமோ ஒண்ணு இருக்கே, என்னமோ ஒரு வித்தியாசமா இருக்கானே நடக்கிறதுலயே இல்லை இல்லையோ ஒண்ணு. இப்போ இவங்க பார்க்கும் போது தான் தெரியுது, ஓ ஆமா இல்ல இவ்வளவு விஷயம் இருந்திருக்குல்ல அப்படின்னு. எனி which ways தீபக்கோட வைஃப் வந்து உள்ள வந்து பாத்தீங்கன்னா செம்ம பிளாஸ்ட் பண்ணியிருக்காங்க, செம்ம ஃபன் பண்ணிட்டாங்க. ரயானை வச்சு செம்ம ஃபன்னு, எப்படி சொல்றது, இந்த டயலாக் எல்லாம் பயங்கரமா ஓடுது.
அப்படின்னு சொல்லிட்டு மனித பிறவின்றது நீதான்.
முத்துவை செம்மையா கலாய்ச்சு, அருணை வந்து அடிச்சு, அருண் நான் சொல்றத தப்பா எடுத்துக்காதீங்கன்ற வரைக்கும் எல்லாமே சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன். விஜய் விஷால், முத்து, சௌந்தர்யா எல்லாம் ஒரு ஆள் விடலை. ஆனா நமக்கு என்ன பர்சனலா தோணுது அப்படின்னா, ரொம்ப அழகான ஒரு ஃபேமிலிங்க, சூப்பரான ஃபேமிலி. வெளியே வந்து அப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்க, அதெல்லாம் தாண்டி இந்த ஒரு வைப்பு வீட்டுக்குள்ளே இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? ஆனால் ஃபுல் டைம் கல்யாணம் ஆனவங்களுக்கு தெரியும், ஃபுல் டைம் அந்த வைப்ல எல்லாம் இருக்க முடியாது. பட் எப்ப இருந்தாலும் ஏதாவது ஒரு டைம்ல இந்த அளவுக்கு ஃபன்னா இருக்கக்கூடிய, அந்த அளவுக்கு கம்பெனி கொடுக்கக்கூடிய ஒரு வைப் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி இருந்தா தாறுமாறு தக்காளி சோறு அடிபொலியா இருக்கும். ஸோ யார் யாருக்கு தீபக் அண்ணாவுடைய ஃபேமிலி பிடிச்சிருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்போ ரெண்டாவது அடுத்த ப்ரோமோ வந்திருக்கு, அதுல மஞ்சரியோட ஃபேமிலி அவங்க வந்திருக்காங்க. இப்போ லைவ்ல போயிட்டு இருக்கு. சுட்டி பையன் ரொம்ப அழகா இருக்கான், சூப்பரா இருக்கான், கியூட்டா இருக்கான். ஸோ அவங்க ஃபேமிலி பொறுத்தளவுக்கு ரொம்ப கான்சியஸாக இருக்காங்க. கான்சியஸானா இவங்க ரொம்ப கான்சியஸாக இருக்காங்க. நான் இன்னும் தப்பாக வெளியே போயிடல, இல்லைன்னா அந்த விஷயம் மாதிரி விஷயங்கள் பொதுவாக அந்த ஒரு மைண்டுக்குள்ள ஒன்று ஓடிட்டு இருக்கும். ஏன்னா நிறைய விஷயங்கள் உங்க உள்ள பேசியிருக்காங்க, அது சரியா இருக்கா தவறா இருக்கா அப்படின்ற கன்ஃபியூஷன் அவங்க மைண்டுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. அதை ஃபேமிலியிட்ட கேட்குறாங்க. வழக்கம் போல எல்லா ஃபேமிலியும் சொல்ற மாதிரி அவங்களும் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, அப்படி இல்லை இல்லை, மஞ்சரி வந்து எங்களுக்கு எப்படி இருந்தாலும் பிடிக்கும், வெளியே இருக்கவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பதிவு பண்றாங்க. ஸோ இந்த போயிட்டு இருக்கக்கூடிய லைவ் கண்டென்ட்ல நீங்க உங்களுக்கு பிடிச்ச அந்த விஷயம் என்ன, தீபக் அவங்க ஒய்ஃப் பண்ண விஷயங்களை உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. எனக்கான விஷயங்கள் நான் சொல்லிட்டேன் என்ன அப்படின்னு. இதுதான் ஃபன் பண்ணிட்டாங்க உள்ள, அருணை முடிச்சு விட்டாங்க, தாறுமாறு தாறுமாறு பண்ணிட்டாங்க. ரொம்ப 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 எனக்கு மனசு திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னவென்றால் அதுதான். எவ்வளவு வன்முறை இருக்கு தெரியுமா மைண்டுக்குள்ள. ஆனா சூதானமா இருங்க, சௌந்தர்யா ஃபேன்ஸ் பத்தி உங்களுக்கு தெரியாது. வியர்ட் ரியாக்ஷன் சொல்லிட்டீங்க, எதுக்கு இந்த ரியாக்ஷன் கொடுக்குறானே தெரிலப்பா அப்படின்னு வேற சொல்லிட்டீங்க. அது வந்து அவங்களுடைய நேச்சர். உண்மையா இருக்காங்க, புரியுதா? உண்மையா இருக்காங்க. அந்த உண்மை தன்மைக்கு இருக்கக்கூடிய அந்த அந்த ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கள பத்தி உங்களுக்கு தெரியாது. ஐயோ கையெல்லாம் நடுங்குது.